என்று சொல்லிக் கொண்டு தந்தை பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய சில கூலிக்காரர்களை எதிர்த்து செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு அவர் எடுத்து போடுவீங்களா இப்ப அவங்க வந்து அவங்க அப்பாவை அப்படி சொல்றாங்க அம்மையார் கனிமொழி வந்து பெரியாரை எழிவுபடுத்தும் கூலிகளை ஏற்று அரசியல் செய்ய வேண்டியது இருக்குது என்று அவங்க அப்பாவையும் அந்த கட்சியினுடைய தோற்றுனர் ஐயா பேரறிஞர் அண்ணாவையும் தான் சொல்றாங்க ஏன்னா நான் வந்து பெரியாரை எழிவுபடுத்தலை பெரியார் என்ன பேசியிருந்தாரோ எழுதியிருந்தாரோ அதை எடுத்து பேசுறேன் பெரியாரை பற்றியே பேசுகிறார்கள் இந்த பெருமக்கள் அம்மையார் கனிமொழி உட்பட பெரியார் என்ன பெரியார் என்ன பேசினாரு பெரியார் என்ன எழுதி வச்சாருன்னு எடுத்து பேச உங்களுக்கு யாருக்கும் துணி பெரியார் யாரு தெரியுமா பெரியார் யாரு தெரியுமான்னு தெரியல பெரியாரை தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது எளிவா பேசியிருக்காங்களா நீங்க சொல்ற பெரிய கூலி அம்மையார் கனிமொழி அவர்களே நீங்க பேசுற பெரிய கூலி உங்க அப்பா தான் அப்ப நீங்க உங்க தான் எடுத்து பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க ஒரு பெரியாரிஸ்டா நீங்க அம்மையார் சார்பா கேள்வி எழுப்புனவர் நீங்க உங்களையே நான் கனிமொழியாவே நினைச்சு கேள்வி கேட்கிறேன் நீங்க ஒரு பெரியார் இஷ்டா எந்த இடத்துல கடவுள் மறுப்புலையா உங்க மருமகன் உதயநிதி நெத்தில திருநீர் பூசணில இல்லையா நீங்க ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா அதை ஏற்கனமா சமூக நீதி பெண்ணிய உரிமை உங்க கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா நீங்க பெரியாருடைய சாதி மறிப்பு தீண்டாம ஒழிப்பு இதுக்கெல்லாம் நீங்க பெரியார் எங்க சாதி ஒழிப்பு நிலைக்கா இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில போய் நீங்க போட்டிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா நீங்க இல்ல நான் சொல்லிட்டேன் காரணம் என்ன சென்னையில நின்று இருக்கலாம் இங்க நின்று இருக்கலாம் ஈரோட்ல நின்று இருக்கலாம் சேலத்தில் நின்று வேலூர்ல நின்றுக்கலாம் விழுப்புரத்தில் நின்றுக்கலாம் எதுக்கு தூத்துக்குடியில் போய் நிற்கிறீங்க சாதி ஒளி பண்ண அங்கே ஏமா அந்த பாவப்பட்ட மக்கள் இருக்கான் அதானே சாதி உங்களை இன்னும் உங்க இன்னும் அந்த மக்கள் அவங்க தன் சாதிக்காரன் நம்புறாம பாருங்க அந்த அளவுக்கு பைத்தியக்கார பக்க மக்கள் அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க நீங்க அப்படித்தானே தூத்துக்குள்ள ஏன் போய் ரெண்டு தடவை நின்னீங்க சொல்லுங்க அந்த பாவப்பட்ட மக்களை உங்க சாதியாளு கருணாநிதி மகிடிங்க நாடாரா இருக்கும் கனிமொழி நாடா ஸ்டாலின் அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா யாராவது சொல்லுங்க சொல்லுங்க நீங்க வந்து பெரியார பத்தி பேசுறதுக்கு தகுதி எதாவது இருக்கா சும்மா கூலி காலின் பெரிய கூலியா உங்க அப்பா தான் பெருமக்கள் படிக்கோ பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்ல சாலையில பயணிச்சு கிழக்கு கடற்கரை சாலையில வர்றத உங்க கட்சியை கொடிய கட்டிட்டு குறுக்காட்டின் பிள்ளைகளை தொந்தரவு பண்றான் கரெக்டா வண்டி வந்து இடிச்சிடுச்சு அதனால தரத்தி போனான்னு போய் சொல்லிட்டு கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்தது பொள்ளாச்சியில் விசாரிச்சு நீதியை நிலைநாட்டும் நீ ஏன் போட்டியிட்டுல இரண்டு முறை எம்பி துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நீதியை நிலைநாட்டுனீங்க குறிபாத்து தொண்ட குழியில சுட்டவனுக்கு என்ன தண்டனை அருணா ஜெகதீசன் தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன நடவடிக்கை பதில் இருக்கா கொட கொலை நடந்ததா இல்லையா அஞ்சு பேர் சத்தான்னு இல்லையா எவன ஒருத்தன் கொண்டு இருக்காருன்னு கொண்டவர் யாரு கொண்ட காரணம் என்ன நடவடிக்கை என்ன சும்மா எதாவது பேசிட்டு கூடாது வந்து நாங்க பெரியார் பெரியார் யாரு பெரிய யாரு பெரியார் சொல்லு சமூக நீதிய சொல்லு பிராமங்க எதிர்ப்ப சொல்லு கடவுள் மறுப்ப சொன்னாங்க பெரியார் வென்றது ஒன்றே ஒன்றில தான் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்க தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசுங்க தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்க அதாவது ஆங்கில எழுத்துல எழுதுங்க இது எங்கேயுமே என் தாய்மொழி இல்லாம அழிச்சு ஒழிச்சிட்டீங்க தமிழ் எழுத படிக்க தெரியாத பல தலைமுறை உருவாக்குறதை தவிர எல்லா இடத்துலையும் தோத்து போனீங்க எங்கே இருக்கு கடவுள் மறுப்பு உங்க அண்ணி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் பூஜை அறையில சமஸ்கிருத சுழகம் சொல்றத போட்டு கட்டட்டா அத்திவரதர் கோயில குடும்பமா நின்று இல்லையா கோயில் கோயிலாக போய் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்போது கோயில்ல குடமுழுக்கு நன்னீராட்டு அது கூட தமிழ் கும்பாபிஷேகம் பண்ணணும் கும்பாபிஷேகம் பண்ணது நாங்களா நீங்களா நான் முருகன தொட்டேன் என் தமிழ் இறைனு நீங்க ஏன் வந்து தொட்டு மாநாடு போட்டீங்க வெறுமக்களை கடவுள் மறுப்பா பார்ப்பன எதிர்ப்பு இருக்கா திராவிட இயக்கத்தின் பரிணாமத்தில் நீங்க சொல்ற சோக்கால் பிராமண பொம்பளை தலைமையேற்று காலில் விழுந்து கும்பிட்டா திராவிடம்லாம் அந்த அம்மா காலில் விழுந்து பதவி வாங்கி அனுபவிச்சிங்க நீங்க சாதிக்க முடியாத பெரியார் சாதிக்க முடியாத அந்த அம்மா செஞ்சிச்சு நீங்க சொன்ன பார்ப்பன பெண் பொது தொகுதியில் தாழ்த்தி நிறுத்தி வெள்ள வச்சிச்சு நீங்க ஆராசா என்ன ஒரு தமிழனா பார்க்காம தாழ்த்தப்பட்டவனா பார்த்து தூக்கி கொண்டு நீலகிரியில் நிறுத்தினீங்க நீங்க சமூக நீதி சனாதன ஒழிப்பை பேசுவீங்க அது ஒரு காலம் என் ஆத்தாள பெண் தாத்தாம்பாட்டி கிடந்தாங்கல்ல அது ஒரு காலம் தூக்கி தாழ்த்தப்பட்ட அருந்ததியி தனபால் வரும்போது முதலமைச்சர் வரைக்கும் எந்திரிச்சு நிக்கிற உயரத்தில் உட்கார வச்ச வருமல் பிராமண பொம்பளை அத நீங்க செஞ்சீங்களா எதுக்கு சமூக எதுக்கு எங்க இருக்கார் பெரியார் எந்த இடத்துல